ஜெயம் எடுத்த மனுஷன். ஆனால் இங்கு வேதம் என்ன சொல்லுகிறது என்று கேட்டால், ஆகாப்பினுடைய வாழ்க்கை குறித்து ரெண்டு நாளாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுகிறது. அவன் ஆகாப்பின் குடும்பத்தாரை போல, I am sorry, மன்னிக்கவும், ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது ஆனாயின் கும் ஆனானியின் குமாரனாகிய யெகூ என்னும் ஞானதிஷ்டிக்காரன் புறப்பட்டு அவனை சந்தித்து, எது ஞானதிஷ்டிக்காரனா தீர்க்கதரிசி அந்த காலத்துல, யெகூ என்ற தீர்க்கதரிசி யோசபாத்தை பார்த்து சொல்லுகிறான், துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீ சிநேகிக்கலாமா? இது உலக சிநேகத்திலே விசுவாசிகள் தெரிந்து கொள்ளணும். துன்மார்க்கனை சிநேகிக்கிறீர்களா? கர்த்தருடைய ஜனங்களை பகைக்கிறீர்களா? கர்த்தருடைய ஜனங்களை பகைக்கிறவர்களை நீர் சிநேகிக்கலாமா? எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும், எல்லாம் உண்மை. ஆனால் அவன் கர்த்தருடைய ஜனங்களை பகைக்கிறான். கர்த்தருடைய ஜனங்களை பகைக்கிற இடத்துல நீங்க போய் சிநேகமா இருக்கலாமா? தாவீது உயர்த்தப்பட்டது எதனாலன்னு கேட்டா கோலியாத்தை வீழ்த்தினான். கோலியாத்தை எப்படி வீழ்த்தினான்? கூழாங்கல்ல வீழ்த்தினான். எப்படி கூழாங்கல்ல வீழ்த்துக்கிற அளவுக்கு இந்த அறிவு ஆற்றல் எங்கிருந்து வந்தது? அபிஷேகம். இவ்வளவுதான் தெரியும். ஆனால் அவனுக்குள் இருந்து பற்றி எறிந்த ஒரு வைராக்கியம் என்னன்னா, விருத்த சேதனம் இல்லாத அந்த பெலிஸ்தர் ராட்சசன் தேவனுடைய சேனைகளை நிந்திப்பானே. ஒரு புற ஜாதி வந்து தேவனுடைய மனுஷர்களை நோகடிக்கிறாங்க. மன அளவிலும் சரி, சரீர அளவிலும் சரி, சமுதாய அளவிலும் சரி, அவங்க மானமே போகிறது. இப்போ ஒரு போதகனாகி நான் எங்கே நிற்கணும்? அல்லது ஒரு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற ஒரு ஆத்துமா, நான் சொல்றது சர்வசாதாரணமான நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காளானா கூட இருக்கும், அதாவது புது விசுவாசியா கூட இருக்கும். எங்கே நிற்கணும்? நீங்க புறஜாதி பக்கத்தில் நிற்பீர்கள் என்றால், வார்த்தையின்படி சொன்னா அது கர்த்தருடைய கோபம் என் மேல வரும். கர்த்தருடைய கோபம் என் மேல வரும். நான் வேசித்தனம் பண்ணல, நான் விபச்சாரம் பண்ணல, நான் யாருடைய களவும் செய்யல, எதையுமே பண்ணல. ஆனா நிற்க வேண்டிய இடம் என்று ஒன்று இருக்கிறது. விசுவாசி கொலைக்காரனா இருந்தா அவன் பக்கத்துல நிக்கலாமா? அவன் எவ்வளவு தவறு செஞ்சிருக்கான்றதெல்லாம் அந்த இல்லை. தேவனை பகைக்கிற ஜனங்களை ஓடு நீ கை கோர்த்து, தேவ ஜனங்கள் துன்மார்க்கனு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவர்களை நீ சிநேகிக்கலாமா? அந்த சிநேகிதம் இருக்குதா வாழ்க்கையில? தேவனை பகைக்கிறான். இன்றைய காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு புதிய புதிய தொழில் ரீதியான வருமானங்களை தரப்போகிறார். தீர்க்க தரிசனம், புதிய புதிய தொழில்கள், உன் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. கடைசி வரைக்கும் நீங்கள் இந்த மாத சம்பளத்தில் இருக்க போகிறது இல்லை. என்ன மாதம் மாதம் எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். தேவனுடைய ஆசீர்வாதம். ஆனால் அதுக்கு முன்பு ராஜ்யத்தினுடைய ரகசியம், ராஜ்யத்தினுடைய ஞானம், ராஜ்யத்தினுடைய பொருளாதார ரகசியம் உங்களுக்கு தெரியணும். You should know kingdom economy. இல்லைன்னா எல்லார் மாதிரியும் நம்ம விட்டுட்டு உக்காந்துருக்கணும்.
நீங்கள் யாரோடு கை கோர்க்கிறீர்கள்? தேவனை பகைக்கிற ஜனங்கள் கர்த்தரை பகைக்கிறவர்கள் சிநேகிக்கலாமா? இதன் நிமித்தம் கர்த்தருடைய கடும் கோபம் உன்மேல் வர இருந்தது. சரி, பழைய வாழ்க்கையெல்லாம் கர்த்தர் பார்க்கிறார். பழைய வாழ்க்கைன்னா தேவனை தேட இவன் இருதயத்தை நேராக்கினது, அந்த விக்கிரக தோப்புகள்லாம் தேசத்தை விட்டு அகற்றுலாம் பார்த்து அந்த கோபம் வந்து ஃபுல்லாக வரல, தணிகிறது. காரணம் என்ன? இந்த சாலமோனுடைய மரணத்துக்கு பிறகு இஸ்ரவேல் ராஜா ராஜ்யபாகம் ராஜ்யபாரம் ரெண்டா பிரிகிறது. யூதேய ராஜா என்று இஸ்ரவேல் ராஜா என்று வருகிறார்கள். யூதேய ராஜாக்கள் தேவனுக்கு சிநேகிதமான ஜனங்கள். அதுல இருபது பேர் பன்னிரெண்டு பேர் அவர்கள் இஷ்டப்படி செய்தாங்க. இஸ்ரவேல் ராஜாக்கள் ஒருத்தர் கூட உருப்படியா இல்லை, எல்லாமே பாரம்பரிய சபை மாதிரி. நாம தரிக்கப்பட்டிருக்க தவிர மற்றபடி எல்லாம் don't care master, அது இஷ்டப்படி செய்யும். கேட்டால் நான் கிறிஸ்மஸுக்கு பார்த்துக்கிறேன்னோ, இல்லைன்னா நியூ இயருக்கு வரோம், இல்லைன்னா ஈஸ்டருக்கு வரோம், ஜெகஜம் ஜெகஜோதியாக வருவாங்க, ஜெகஜோதியாக போவாங்க. நான் சொல்கிறது அக்கினி அபிஷேகம் அப்படி சொல்லல, இது வேற ஸ்டாண்டர்டு. இது புறஜாதிக்கு இதுக்கும் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது பைபிள் தூக்கும், இல்லைன்னா பைபிள் தூக்காத ஜனங்களை பார்த்து சொல்லும், அவங்க பேர் கிறிஸ்தவர்கள், அவர்கள் பன்னீர் கிறிஸ்தவர்கள் வாங்க, இந்த மாதிரி சர்ச்சையில் தான் இருப்பாங்களே தவிர இதுக்கு மேலே வராது. யூதேய ஜா ராஜாக்கள் அப்படி கிடையாது. கர்த்தருக்கு பயந்தவர்கள் எட்டு பேர் இருந்தாங்க. அதில் ஒருத்தன் தான் யோசேப்பாத். பன்னிரெண்டு பேரும் அந்த பழைய பேட்டர்ல, அதாவது அதான் சொல்றேனே, ஒன்று பைபிள் எடுத்துன்னு போதே சர்ச்சுக்கு வரும். பார்த்தா இயேசு அப்படியே உள்ள தொங்கின்னு இருப்பார் சிலுவையில். நான் பரிகாசம் பண்ணல சொல்கிறேன், அது பைபிள் எடுத்துன்னு வராது, காணிக்கை போட வேண்டிய அவசியமும் கிடையாது. நல்லா ஜாலியாக உட்காந்துருப்போம். இன்னொன்று கொஞ்சம் வரும், குல்டெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. முட்டி வந்து உருளக்கூடாது தரையில், அது ஒரு பேட்டர்ன். அது சிலுவை இங்கே இருக்கும், இயேசு இருக்க மாட்டார், சிலுவை மண்டி இருக்கும். முதல் சிலுவையிலே இயேசு தொங்கி கொண்டிருப்பார். அப்புறம் அது முட்டிக்கு போட்டு அந்த குல்ட்டில் முட்டி போட்டு அது ஜெபம் பண்ணி, அது அது ஒரு பேட்டர்ன். அது இது காணிக்கையெல்லாம் வேற மாதிரி செலுத்தும். அது முதல்ல காணிக்கை பழக்கம் கிடையாது, பைபிள் எத்தனை ஒரு பழக்கம் கிடையாது. இயேசுவை நேராக பார்க்கும், அதை பார்த்துட்டு அழுவோம், இயேசுவும் அழுவார், இவரும் அழுவோம், அது மாதிரி. இப்போ ரெண்டாவது வந்து வெறும் இயேசு இல்லை சிலுவையில், சிலுவை ஒண்டி இருக்குது, இது முட்டி போட்டு ஜெபம் பண்ணிட்டு காணிக்கெல்லாம் செலுத்திட்டு இது போவோம். இது ஒரு பேட்டர்ன். மூணாவது நம்ம ஆட்கள் சிலுவையும் இருக்காது, இயேசுவும் இருக்க மாட்டாங்க, எல்லாம் வெளில இருக்கும், வெறும் சிலுவை தான் இருக்கும் வெளில. டு ஐடென்டிஃபை இது சர்ச்சின்னு காட்டுறதுக்கு. நீங்கள் தானே நான் அந்நிய பாஷை பேசணும், நீங்கள் எல்லாம் அந்நிய பாஷை பேசுவீங்க, நான் எவ்வளோ சத்தம் போடுவேன், நீங்களும் சத்தம் போடுவீங்க. இது மாதிரி இதெல்லாம் நம்ம யாரையும் குறை சொல்லல. இது ஒரு பேட்டர்ன். இதில் வந்து கண்டிஷன் பண்ணி உங்ககிட்ட கட்டாயமாக கழுத்தில் கத்தி வச்சு வாங்குற மாதிரி தசமாங்க உறிஞ்சிருவோம். இது ஒரு பேட்டர்ன். கொடுத்துதான் ஆகணும், இல்லை அவ்வளோதான். நீ மல்கியால சொல்லப்பட்டிருக்கு, நீ துரோகி, நீ சண்டால, நாசகார, மோசகார, என்னமோ சொல்லி தசமாக கரெக்ட் பண்ணியாச்சு. அதுவும் பார்த்தா நல்லாவும் வருது. பத்து பர்சன்ட் கொடுத்தா நமக்கு நல்லாவும் வருது, நோய் நொடி இல்லாமல், குடி இல்லாமல், வேசித்தனம் இல்லாமல். சரி ஒழிஞ்சு போகுது பத்து பர்சன்ட், அதுவும் கொடுத்துட்டு போகுது. இதெல்லாம் வந்து நான் பரிகாசமாகவோ கேவலமாக சொல்ல, இதெல்லாம் நான் பேட்டர்ன்ஸு சொல்கிறேன். இப்போது இந்த பன்னிரெண்டு ராஜாக்களை சொல்லணும்னா அவன் முதல்ல பைபிள் எத்தனை வராத வரான், பைபிள் எத்தனை அவன் பேர் கிறிஸ்துவன்றது. இதே நான் சொல்றது, நான் தசமாக கொடுக்குறேன், நான் உபவாசம் இருக்கிறேன்னு, இது பரிசே ஆவியில இது பேசுது பெந்தகோஸ்.
நடுவில் ஒரு குரூப் இருக்குது, இதுக்காது அதுக்கு இதுன்ற மாதிரி பன்னிரெண்டு பேர் சொல்லலாம். அவனை மாதிரி நான் இல்லை, நான் எவ்வளோ மேலு, நான் தேவையில்லை அப்படி போய் யோசேபாத்து பார்த்தாரு, டே எல்லாருமே சண்டாளன்கள்ரா, நம்ம தான் கரெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு இவர் கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதுபடி போக போக ஆரம்பிச்சிட்டார். காணிக்கைகள் மட்டும் கொடுக்கறது இல்லை, ஆசார்களை எழுப்புகிறார், லேவியர்களை எழுப்புகிறார், துதிக்கிறார், ஆலயங்களெல்லாம் சரி பண்றார். அந்த மாதிரி ஒரு குரூப். அப்போ இவரோடு கர்த்தர் ரொம்ப நெருக்கமாக வர்றார். வந்து கொண்டிருக்கிறப்பறம் தான் நடுவில் இந்த இந்த கிளாஷ் ஆகுது. நீங்கள் நல்லா போகிற குடும்பத்தை நான் வாழ விடாத ஜனங்கள் இருப்பாங்க. உடனே நீங்கள் மாமியார் நினைக்கக்கூடாது, நாத்தனார் நினைக்கக்கூடாது, இல்லை மாமியார் வீட்டு ஜனங்களாக நினைக்கக்கூடாது. இது நம்முடைய ஆவியே என்ன செய்யணாக்கா நல்லா போயின்னு இருக்க குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ணுறோம். அந்த அஞ்ஞானம் உள்ள வரத்துக்கு காரணம் யாருன்னு கேட்டால் இந்த உலக சிநேகிதம். அப்போ என்ன செய்வாங்கனாக்கா, பலிக்கு பெருகணும், நீ வந்து ஒரு தாளந்து இருக்கு உங்ககிட்ட, அதை பெருக்கணும். கர்த்தருடைய ஞானம், கர்த்தருடைய திட்டம், மைக்ரோ பிஸ்னஸ் மேக்ரோ பிஸ்னஸ் நிறைய பேர் பலிபீடத்துல பேசுவான். வெளிநாட்டில் நான் போனப்போ, நீங்கள் என்ன இப்படி இருக்கிறீங்க, என்ன இப்படி இருக்கிறீங்க, நீங்கள் இப்படி இல்லை இருக்கணும், ராஜாதி ராஜா புள்ள அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையை தடவி நம்ம எதை வச்சிருக்கிறத அவன் பிடிக்கும் போயிடுவான். இந்த காக்கா கதை தெரியும் இல்லையா? நீ பாடுன்றது அது அந்த அந்த ஸ்டோரி நம்ம எல்கேஜியில் படிச்சிருக்கோம். இவன் மறுபடியும் அந்த வேற வருஷம்லாம் சொல்லி தருவான் நம்மளுக்கு, நீ காக்கா நீ பாடினா அழகாக இருக்கும். அந்த மாதிரி நான் சொன்னா என்ன, நீ எங்கேயோ போக வேண்டியவன், உன்னை தேவன் மறைச்சி வச்ச நாட்கள்லாம் முடிந்தது, இப்போ உன்னை பிரகாசிக்கிற நாட்கள். சரி என்னதான் சொல்ல வர, நம்ம இது மாதிரிலாம் பண்ணால் நல்லா தேவ நாமம் ப பரவும், நம்மளை கர்த்தர் பயன்படுத்த நேரம் வந்துச்சு, அதனால தான் உங்களை சந்திக்க வச்சார். இப்படியெல்லாம் பேசி மண்டையை கழுவி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் இதுவும் போயிடும் நம்மளுக்கு. சும்மா ஒரு படம் ஓட்டி காட்டுறான் அவன், நீங்கள் எந்த கார் வச்சிருக்கிறீங்க, மெர்சிடிஸில் வரணும், நீங்கள் பிஎம்டபிள்யூவில் வரணும், இது ராஜ்யத்தின் இது, நம்ம அவன் வேற ராஜ்யம் சொல்லுவான், அவன் அவன் வேற மாதிரி காட் சில்ட்ரன், நம்ம அப்படியே காட் எங்கே சிங்காசனம் உட்காந்துற நம்ம பிச்சைக்கார மாதிரி இருக்கக்கூடாது. போதனைலாம் அப்படி இருக்கும். அப்போ ஏற்கனவே நம்ம தெளிஞ்சு வந்திருக்கிறோம். இப்போ பழைய மயக்கம் வருது நம்மளுக்கு. எவ்வளோ பேர் நம்மளை பிச்சைக்காரனாயின்னு சொல்லியிருக்கான், அவன் எதிர்க்க வாழ்ந்து காட்டணுன்ட்டு நம்மளுக்கு தேவையில்லாத வ வைராக்கியம் வந்து சொந்த வீட்டில் இருக்கிறவன் வாடகை வீட்டுக்கு போய் வாடகை வீட்டில் இருந்தப்போ வாடகை கட்ட முடியாத ரொம்ப நாரி போனதெல்லாம் இந்த மாதிரி இடம் தான். நான் சொல்ல ரட்சிக்கப்பட்ட பிறகு சொல்கிறேன் இதெல்லாம். முதல்ல ஐயோ ஆண்டவரே ஜீவன் கொடுத்தா போதும், சரி பரிபூர்ணம் தரேன், சரி பரிபூர்ணம் வந்தது வர்றப்போ தான் இதெல்லாம் நடக்கும். இந்த அட்டகாசம்லாம். நல்ல உடல்ல ஸ்ட்ரென்த் இருக்குது, நோய் நொடி கிடையாது, பிபி கிடையாது, சுகர் கிடையாது, கொலஸ்ட்ரால் கிடையாது, வீட்டில் பொண்டாட்டிக்கிட்ட பிரச்சனை கிடையாது, பிள்ளைங்கிட்ட பிரச்சனை கிடையாது, சமாதானம் போகுது. தேவன் இளைப்பாறுதல் நாட்கள் என்ன எப்படி இருக்கணும்? கரங்களை உயர்த்தி சோத்திரம் சோத்திரம் சொல்கிறோம். டேய் don't waste your time, what nonsense you are doing அப்படின்வான். நாங்களாம் பாரு எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கடைசியில் அவன் என்ன பண்ணுவான். அந்த மாதிரி தான் இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, இவன் இந்த இந்த ப கர்த்தருடைய கோபம் வர்றது வந்து அலர்ட் கொடுத்துட்டாரு, கர்த்தர் வார்னிங் கொடுத்துட்டார். இதெல்லாம் பண்ண இந்த மாதிரி பண்ண நீ கோபம் வரும், ஆனால் ஏதோ உன் மேலே இறக்கம் இருக்குது. அதான் நம்ம மேலேயே அந்த கோபம் வரும். கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு வந்து இவனாவது தேசத்தில் இருக்கிற விக்கிரகத்தெல்லாம் அகற்றினான், நம்ம எங்கே இருக்கிறதுக்கு உள்ளே கூட்டின்னு வந்துட்டோம். ஆனால் தேவனுடைய ரத்தம் ஆகப்பட்டது நம்ம மேலே இறக்கமாக இறங்கி நம்ம வந்து என்ன சொல்றது அழிக்காமல் கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் வேற மாதிரி அழிவு நமக்கு வருது.
வேற மாதிரி அழிவு நமக்கு வருது. இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டால், இவர் போய் என்ன பண்ணுறாரு, ஆகாப் வீட்டில் போய் சம்மந்தம் பண்ணிடுறாரு. இவன் ஊரில் வேற ராஜாவே கிடைக்கல. அதுதான் சொல்கிறேன், நீங்கள் அந்த தாட்டுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா, அந்த உலக சிநேகிதத்துக்கு வந்து நிர்மூலப்படுத்தி சோத்திரம் பண்ணலன்னா, உலக சிநேகத்தை கடிந்து நீங்கள் ஜெபம் பண்ணலன்னா, ஜெபம் இல்லை சோத்திரம் பண்ணிக்கினே இருக்கணும். உங்கள் துதியானது உங்களை சூழ்ந்து காத்து கொண்டே இருக்கும். இது துதிச்ச குடும்பம் தான். நடுவில் அந்த சைக்காலஜி அப்படி அப்படி சைட்டு அப்படி திரும்பி அப்படி பார்க்க ஆரம்பிச்சிச்சு. என்னமோ சொல்கிறானே, டேய் நீ தேவனா இருக்கிற, நாற்பது நாள் உபவாசம் இருக்கிற, அவன் பாரு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறான், மூணு வேளை கறி பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கான் அவன், நீ கஞ்சி குடிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்க, நீ கர்த்தருடைய புள்ளன்னு சொல்றதுக்கு உனக்கே அசிங்கமா இல்லையா? இப்படியெல்லாம் பேசுவானுங்க. டேய் ஆரோக்கியமாக இருக்கண்டா, நல்லா தொந்தியெல்லாம் கரைஞ்சி நல்லா, இப்போ எனக்கு இப்போ சிக்ஸ் பேக்கெல்லாம் வேணாம், நம்ம பேக்கு நம்மளை பேக் பண்ணாத இருந்தால் சரி. இப்போது என்ன சொல்கிறது, நம்ம ஏதோ ஆரோக்கியமாக சாப்பிட்டுன்னு இருக்கிறோம், உடம்புக்கு ஏற்றுக்கிறத சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். என்ன நீ பிச்சைக்கார மாதிரி இருக்கிற, அந்த பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் பத்தோடி சொல்கிறோம் மாதிரி இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? நம்ம இப்படி இருக்கணுமா? நம்ம ராஜாக்களுடைய பிள்ளைகள் அல்லவா? நான் சொல்கிற ராஜாக்கள் வேற, ரத்தத்தினால கழுவப்பட்ட ராஜாக்கள், இவன் போதிக்கிறது வேற. அப்படியே மண்டையை கழுவி என்ன பண்ணானோ தெரில, நேரம் ஆகாப் வீட்டில் போய் சம்மந்தம் பண்ணிட்டான். நம்மகிட்டே பணம் இருக்கு, அவங்ககிட்டே பணம் இருக்கு, நானும் ராஜா அவனும் ராஜா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பசங்க வச்சிருக்கவங்க மட்டும் இல்லை, சின்ன வயசுலேருந்து பிள்ளைங்களுக்கு இந்த சத்தியம் தெரியணும். நேராக போயிட்டு அவன் வீட்டில் போயிட்டு சம்மந்தம் பண்ணிட்டான். அவனுக்கு லட்டு மாதிரி இது துன்மார்க்க அவன். இயேசு இருக்கிறார், யார் இல்லைன்னு. தீர்க்கதரிசி வேணுமா? அதோ இப்போ பட்டன் அனுப்பிச்சுன்னா நாலு பேர் வருவான். உடனே நான் நாலு பேர் இறக்குறேன். நாலு பேர் என்ன, நீ நேராக வா, நான் உனக்கு காட்டுறேன் நான் யாருன்னு. ஏதோ ஒரு பிரச்சனைன்னா அடித்தா ஒரு காலுக்கு நானூறு பேர் அசம்பிள் ஆகிறோம். நம்ம பாஸ்டரை கூப்பிட்டா வரேன்றது இப்படின்றது, ஐயோ இப்போ ஏன் வரணும் உனக்கு, அதெல்லாம் ஒன்றில் ஃபோன்லேயே முடிச்சிடலான்றது, அதெல்லாம் ரொம்ப கடுப்பாயிடுவாங்க சில பேர், ஆழம் தெரியாதவங்களுக்கு. கூப்பிட்றவங்களும் ரொம்ப விவரமாக இருப்பாங்க. அவர் வர்றதுக்கும் ஒரு the purpose, that should be a purpose. அவர் வந்து காலடி வைக்கிறது நம்ம சொந்த இருப்பிடமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து இப்போ வானா, அவர் வந்தால் என்ன கொடுக்கணும், இப்போ நம்மகிட்ட ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. என்னென்னமோ விஷயத்தில் கூப்பிடவே மாட்டாங்க ஃபஸ்ட்டு விசுவாசிங்க. இது வந்து அண்டர்ஸ்டாண்டிங், இது வந்து இவ்வளோ நாள் மேய்க்கிறதுனால அந்த அண்டர்ஸ்டாண்டிங். இது வந்து அப்படி இல்லை, கோச்சிக்கும், ஃபோன் பண்ணால் வர்றது இல்லை, ஏன் சந்திக்கிறது இல்லை, எங்களை ஆறுதல் படுத்து, என்ன வீட்டில் ஏழை உணிச்சு ஆறுதல் படுத்தணும், ஆலயத்துக்கு வேணா வர்றது கிடையாது. உரிமையாக சண்டை போடுவாங்க. மந்தையில் வர ஆடுகள் மாதிரியே பேசும், ஆனால் வராது. நீங்கள் விசாரிக்கவில்லை, என்னை நீங்கள் ஆறுதல் படுத்தலை, இயேசு சொன்ன மாதிரியே சொல்லுவான், நான் பசியாக இருந்தேன் எனக்கு கொடுக்கல, நீ தாகமாக இருந்தேன் எனக்கு கொடுக்கல, அந்த மாதிரியே பேசுவான் விசுவாசியே. ஏய் அதான் இறைவனுக்கு இயேசுக்கே அடுக்காதராப்பா, இந்த மாதிரிலாம் பேசுறிய என்ன, எங்கேயோ எல்லாம் பண்ணிட்டு இங்கே வந்து என் தாலியாக இருக்கிற நீன்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி என்ன ஆயிடுச்சு, போய் மர்ஜ் ஆயிட்டான், போயிட்டான், போச்சு வாழ்க்கை.